Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு சிக்கன் கிரேவி, ரொம்ப ஒரே ஒரு மசாலா மட்டும் வச்சு சிக்கன் கிரேவி தான். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் பெரிய பல்லாரியாக ரெண்டு பல்லாரி வச்சுருக்கேன், அது பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, மூணு மிளகா வத்தலை கிள்ளி வச்சுருக்கேன். தாளிப்புக்கு ஒரே ஒரு பிரியாணி இலை மட்டும்தாங்க. அப்புறம் வந்து கொத்தமல்லி கொஞ்சோண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். நான் சிக்கன் பொடியில் ஏற்கனவே உப்பு இருக்கனால கொஞ்சமாக தான் உப்பு வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் தக்காளிக்காண்டி அது மட்டும்தான். நான் ஒரு ஆஃப் கேஜி சிக்கன் வந்து மஞ்சள் போட்டு கழுவிட்டு இப்போ வினிகர், அதாவது லெமனை போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த கவுள் வாடை இருந்தால் எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க, அதனால் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். லெமனை புழிஞ்சு கழுவிட்டு திருப்பி வந்து ஒரு வாட்டி லெமனை புழிஞ்சு அந்த தண்ணியிலேயே வச்சுருக்கேன். அப்போ தான் அந்த கவுச்சி ஸ்மெல்லு போகும். இது நல்ல டிப்ஸு, நீங்கள் பாருங்கள். என்ன தான் கழுவுனாலும் இந்த சிக்கனில் ஒரு மாதிரி கவுள் வாடை அடிக்கும். நீங்கள் இப்படி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பு வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த சமயத்தில் வந்து நம்ம பிரியாணி இலை மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. போட்டுட்டு இப்போ வெங்காயம், மிளகா வத்தல், தக்காளி பழம், கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் கொஞ்சோண்டு உப்பு எல்லாத்தையும் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு போட்டாச்சு. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கட்டும், ஓரளவுக்கு வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் பொடி போட்டு வதக்கணும். அதனால் கொஞ்சம் லைட்டாக வதங்கின பிறகு காமிக்கிறேன். இப்போ நல்லா அந்த பச்சை வாடை, இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம சிக்கனை தண்ணி இல்லாமல் நல்லா தண்ணியை வடிச்சிட்டு நல்லா இப்போ போட்டுட்டு அதோட அதோட சிக்கன் பொடியையும் நம்ம அரை கிலோவுக்கு வந்து ஒரு பாக்கெட் மட்டும் அந்த மாதிரி கணக்கு தான். இதை போட்டு நல்லா வதக்கிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பெரட்டிக்கிறேன். ஃபுல்லாக போட்டாச்சு, உப்பு எல்லாமே போட்டாச்சு. இது வந்து பெரட்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா பெரட்டிட்டேன். இது நல்லா தண்ணி விட்டு வரும். அதனால் கொஞ்சம் சிம்மிலே வச்சு நல்லா சுருள சுருள வதக்குங்க. நல்லா வத ரொம்ப சிம்பிளான மே இதுங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். ரச சாதத்துக்கு, சாம்பாருக்கு, எல்லாத்துக்குமே, சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லிக்கு அப்படியே இது இப்படியே ட்ரையாகவும் சாப்பிடலாம். இல்லை தண்ணி ஊற்றி கிரேவி பதத்துக்கும் கொண்டு வந்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியான அவசரத்துக்கு அவசர சமையல்னால் இதான். அந்த மசாலா இந்த மசாலா எந்த மசாலா வேணாம், ஒரே ஒரு சிக்கன் பொடி மட்டும் இருந்தால் போதும். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு நம்ம எப்பயுமே வச்சுருப்போம். டக்குன்னு அவசரத்துக்கு வந்து என்ன ஒன்று, இஞ்சி பூண்டு வதங்கிறதுக்கு மட்டும் நேரமாகும். அது மட்டும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. இல்லைன்னா டிஷ்ஷவே கெடுத்துரும். பாதியில் வதக்கி விட்டுட்டு சோம்பேறித்தனப்பட்டுட்டு நம்ம வேண்டாம்டா முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு அரை இதுலேயே சிக்கன்லாம் போட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டே மாறிடும். அதனால தான் சொல்கிறேன், நல்லா இஞ்சி பூண்டு வந்து வாடை மட்டும் போகணும். நல்லா போட்டு வதக்கி முடிச்சதுக்கப்புறம் தான் சிக்கனையும் அந்த பவுடரையும் போடணும்.
இன்னும் நல்லா வதங்கட்டும், காமிக்கிறேன். இப்போ நம்ம வரட்டல் மாதிரி நல்லா வரட்டியாச்சு. நல்லா வரட்டிக்கிட்டே இருக்கணும். இன்னும் வந்து தண்ணி விடலை, ஏன்னா நம்ம வந்து தண்ணி நல்லா இறுக்க புழிஞ்சு நம்ம போட்டுட்டோம். இந்த சமயத்துலேயே சாப்பிட்லாங்க. நல்லா சிக்கனும் வெந்துருச்சு. இந்த மாதிரி ட்ரையாக வேணாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நான் சாதத்துக்குனால இன்னும் கொஞ்சம் நல்லா வேக விட்டுற போகிறேன். இன்னும் கொஞ்சம் பச்சை வாடை அடிக்குது. இன்னும் கொஞ்சம் சிம்மில் வச்சே பரட்டிருக்கேன். இப்போயே சாப்பிடணும் போல் தோணுதுங்க. என் மகள்கிட்ட உப்பு கரெக்டாக இருக்கான்னு பாரு பாப்பா அப்படின்னு சொன்னேன். செம்மையாக இருக்குமா அப்படின்னு சொல்லிடுச்சு. ரொம்ப ஈஸியான சமையல். நம்ம சமையல் வந்து பிடிச்சி செஞ்சோம்னா அந்த டிஷ்ஷே சூப்பராக வரும். பிடிக்காமல் செஞ்சால் கண்டிப்பாக நல்லாவே வராதுங்க. யார் யாருக்கு பிடிச்சி செய்வீங்க, யார் யார் பிடிக்காமல் செய்வீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு சமையல் ரொம்ப பிடிக்குங்க. எனக்கு பிடிச்சதுலேயே ரொம்ப பிடிச்சது சமையல் தான். துணி துவைக்கிறது சுத்தமாக பிடிக்காதுங்க. பாத்திரம் விளக்குறது சுத்த சுத்தமாகவே பிடிக்காது. சமையல் நீங்கள் ஐம்பது டிஷ்ஷு நூறு டிஷ்ஷு கூட செய்ய சொல்லுங்கள், நான் செய்ய தயாராக இருப்பேன். யார் உதவியும் இல்லாமல் நானே கூட செஞ்சுடுவேன். இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க. சூப்பராக மசாலாலாம் வெந்து சூப்பராக ட்ரை ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் மிளகு பொடி வேணால் கூட தூவி வைக்கலாம், நல்லாயிருக்கும். நம்மளோட சிக்கன் கிரேவியும் வச்சுக்கலாம், வரட்டல் வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். செம்மையாக இருக்குது, ஆப்டாக இருக்குது. சப்பாத்திக்கு வச்சு சாப்பிடுங்க, அல்டிமேட்டாக இருக்குங்க. உங்களுக்கு கிரேவி பதமாக வேணால் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக வச்சுருங்க. அவ்வளோதான், நம்மளோட டிஷ்ஷு முடிஞ்சிருச்சு. நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நான் ஒரு கையில் ஃபோன் வச்சுருக்கனால அப்படி தெரியுது பாருங்கள். வெந்து கட் ஆயிடுச்சு, சூப்பராக வெந்துருச்சு. அவ்வளோதான். செம்ம டேஸ்ட்டுங்க, கலர்ஃபுல்லாக இருக்குது. என் ஃபோனு கொஞ்சம் சுமாரான ஃபோன்னால அப்படி தெரியுதுங்க. இங்கே எனக்கு பார்க்க அப்படியே ரெட்டிஷாக. நம்ம வேறு எதுவுமே போடல, வெறும் சிக்கன் பொடி மட்டும்தான் போட்டிருக்கோம். வேறு எதுவுமே கறி மசாலா பொடி அதெல்லாம் எதுவுமே போடல. இந்த சமயத்தில் உங்களுக்கு மிளகு பொடி கொஞ்சம் தூக்கலாக காரம் வேணும்னா மிளகு பொடி ஜீரகத்தூள் போட்டு போட்டுக்கோங்க. ஆனால் அது போட்டால் அது கலர் வேறு மாதிரி டேஸ்ட் மாதிரி. ஆனால் இந்த டேஸ்ட்டு செம்ம சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்னால் சின்ன சின்ன வீடியோஸ் நிறைய மசாலா இல்லாமல் கொஞ்சமான மசாலா வச்சு எப்படி சூப்பராக பண்ணுறதுன்றதுலாம் நான் இப்போ சொல்லியிருக்கேன். இட்லி மாவு வீடியோ, அப்புறம் இது மீனோட முட்டை சனை வீடியோலாம் சூப்பராக போயிட்டுருக்குங்க. நீங்கள் போய் பாருங்கள். பார்க்கலைன்னா என்னோடய சேனல்ஸ்லாம் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye.